Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் ஜனாதிபதியின் விமானத்தால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட குழப்பம். பரந்துபட்ட அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ரணில். ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ள விடயம். முல்லைத்தீவில் விபத்து, ஸ்தலத்தில் இராணுவ வீரர் பலி, பலர் காயம். வாகனங்கள் இறக்குமதி தொடர்பில் பிரதமர் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. யாழில் எரிகாயங்களுடன் மீட்கப்பட்ட முதியவரின் சடலம். இ-விசா தொடர்பில் விசேட அறிவிப்பு. இணையதளங்களில் பகிரப்படும் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. காப்பூத்த சாதாரண தர பரீட்சை குறித்து கல்வி அமைச்சரின் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி நாடு திரும்பவிருந்த விமானம் 30 நிமிடங்கள் விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இவ்வாறு விமானம் புறப்படவிருந்த நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக சர்வதேச பயணிகள் விமானங்கள் சிலவற்றின் பயணங்கள் காலம் தாழ்த்தப்பட்டுள்ளன. சிங்கப்பூர் விமான சேவை நிறுவனம், ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனம் மற்றும் தாய் விமான சேவை நிறுவனம் என்பனவற்றுக்கு சொந்தமான விமானங்களின் பயணங்களே இவ்வாறு கால தாழ்த்தப்பட்டுள்ளன. ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்த விமானம் விமான ஓடுதளத்தில் தாமதித்த காரணத்தினால் ஏனைய விமானங்களின் பயணங்களும் காலம் தாழ்த்தப்பட்டதாக விமான நிலைய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்கான ஈரான் ஜனாதிபதி பயணம் செய்த விமானத்தின் பயணம் சுமார் 30 நிமிடங்கள் வரையில் காலம் தாழ்த்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு சொந்தமான அரக்கியா விமான சேவை நிறுவனத்தின் விமானம் ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து பயணம் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்று வானில் பறக்க செய்யப்பட்டு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் ஈரான் ஜனாதிபதியின் விமானம் பயணத்தை தொடர்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஈடுபட்டுள்ளார். இதன் முதல் நடவடிக்கையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ச மற்றும் ஏனைய கட்சிகள் மற்றும் குழுக்களின் பிரதிநிதிகளை நேற்று முன்தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கூட்டத்தில் மக்கள் ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்த்தன கலந்து கொண்டுள்ளார்.
அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், ஹரின் பெர்னாண்டோ, கஞ்சன விஜயசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே, அனுர பிரியதர்சன யாப்பா ஆகியோரும் பங்கேற்றுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதானி சாகல ரட்நாயக்கா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் தனித்தனியாக மே தின பேரணிகளை நடத்துவது எனவும் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு ஒத்த கருத்துடைய ஏனைய கட்சிகளுடன் இணைந்து பரந்த கூட்டணியை உருவாக்குவது இதன் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சர் ஜனக வங்கம்பர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஆளும் கட்சி உறுப்பினர்களுக்கிடையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்படி உள்ளூராட்சி நிறுவனங்களில் உள்ள 8400 ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முறிகண்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இராணுவ வீரர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை 6 மணியளவில் முறிகண்டி வசந்த நகர் சந்தியின் ஏனையின் வீதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பார ஊர்தியை அதே திசையில் பயணித்த இராணுவ கேப் வாகனம் முந்தி செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த கேப் வாகனம் திடீரென இயங்காமல் நின்றுள்ளதுடன் எதிரே வந்த வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி விடுமெனும் அச்சத்தில் விபத்தை தடுக்கும் நோக்குடன் சாரதி பார ஊர்தியை செலுத்த முற்பட்டுள்ளார். இந்நிலையில் கேப் வாகனத்தில் பாரவூர்தி மோதியதில் அதில் பயணித்த 2 இராணுவ வீரர்கள் வீதியில் விழுந்துள்ளனர். இதில் ஒருவர் மேல் பாரவூர்தி ஏறியதில் குறித்த இராணுவ வீரர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயர்தர இலவங்கப்பட்டை ஏற்றுமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இலத்திரனியல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு சீன சிறு மற்றும் நடுத்தர வர்த்தக நிறுவனங்கள் சங்கத்துக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வாகன உற்பத்தி, விவசாய தொழில்நுட்பம், காகிதம் மற்றும் அச்சிடுதல் தொடர்பான துறைகளில் விரிவாக்கம் மற்றும் வர்த்தக முதலீடுகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
இதன்போது பிரதமரின் சீன விஜயம் குறித்து சீன மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் இந்த விஜயத்துக்கு தனது நன்றியையும் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் சூரிய ஆற்றல், காற்றாலை மற்றும் உயிரி எரிசக்தி தொடர்பான தொழில்களின் வளர்ச்சியில் முதலீடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் HMCE சங்கத்தின் துணைத் தலைவர் குஷியாங் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அளவெட்டி தெற்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து முழுமையாக எரிந்த நிலையில் முதியவர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்று மாலை மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து முதியவர் தனது மகளுடன் வசித்து வந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவரது மகள் வெளியே சென்றிருந்த போது முதியவர் பீடி புகைப்பதற்கு முயன்ற வேளை படுக்கையில் தீப்பற்றி தீ விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதோடு உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இ-விசா தொடர்பில் விசேட அறிவிப்பு ஒன்றை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விடுத்துள்ளது. அதன்படி இ-விசா பெற்றுக்கொள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் www.immigration.government.lk என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தை மாத்திரமே பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 17ஆம் தேதி முதல் புதிய விசா நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மோசடிகளை தவிர்க்கும் நோக்கில் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போலி இணையதளங்கள் மூலம் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலி காட்சிகளை சமூக ஊடகங்கள் அல்லது இணையதளங்களில் பதிவேற்றுபவர்களை அடையாளம் காண்பதற்காக விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் 18 வயதுக்கு குறைந்த ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளின் புகைப்படங்கள் மற்றும் காணொலி காட்சிகளை பகிர்பவர்களுக்கு எதிராகவே குறித்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் சிறார்களுடன் தொடர்புடைய புகைப்படங்களை வெளியிட்ட 10 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி கூகுள் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். கைதானவர்கள் 20 வயதுக்கும் குறைவானவர்கள் என்றும் 10 வயதுக்கும் குறைவான பாடசாலை செல்லும் மாணவிகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை இணையதளங்களில் தரவேற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள்திருத்த பெறுபேறுகள் விரைவில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை தேர்வு மே 2வது வாரத்தில் தொடங்கவுள்ளது. இந்த நிலையில் இதற்கு முன்னதாக கடந்த பரீட்சைக்கான அனைத்து மீள்திருத்த பெறுபேறுகளும் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார் என கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.